தான் கதைக்கிறேன்.
டாக்டர் போட்ட அந்த மெசேஜை தானே நான் மேல போட்டு நான் எழுதி.
உண்மையா ஒரு கெட் டுகெதர் ஒன்று நடந்து கொண்டிருக்கு. இன்னும் வேற நிறைய சந்திப்பு இருக்கு.
நான் உங்களை திட்டமிட்டு நான் அந்த கவலைப்படுத்தணும்னு அந்த மெசேஜ் எழுத இல்லையா?
ஆ சரி, ஓகே, சாரி தம்பி. அப்போ நாங்கள் இதாக இருந்து தான்.
நீங்க அந்த நீங்க ஏற்கனவே சொல்லிக்கிறீங்கன்னா எனக்கு எழுத்து வாசிக்க தெரியாதுன்னு சொல்லி, அப்ப டாக்டர் வந்திருக்கேன்னு சொல்லி அதுல கணவர் சொன்ன வேலை இல்லை, அது டாக்டர் இல்லை இல்லையாண்டு. அப்ப எனக்கு தெரியும் டாக்டர் தளம் அந்த மூணு எனக்கு அது தெரியும். ஃபேஸ்புக் அவர் இது இது டிக்டாக் அவட்டாருன்னு சொல்லி அதான் நான் அந்த மெசேஜை தான் அதில் எழுதி நான் எழுதி போட்டு நான் இப்படி இருபத்தாறாவது வழக்கு இந்த அதைத்தான் நான் அதில் எழுதினானே ஒழிய நான் உங்களை திட்டமிட்டு கவலைப்படுத்தணும்னு அதை எழுதியில்லை.
ம் சரி சரி, ஓகே ஓகே ஓகே, சந்தோஷமாக பயணிப்போம், அதை விடுங்க. சரி, ஓகே ஓகே.
தயவு செய்து
இல்லை, அப்படி இல்லை. எங்களை கவலை என்னன்னு சொன்னா, இப்போ நாங்கள் பொறுத்த நேரத்தில் நாங்கள் இப்போ இப்போ டாக்டர் ஒன்று போட்டுட்டேன்டாக்காண்டி இப்போ போட்டுட்டேன்னு சொல்லி அந்த ஆள் உண்மையாக அது அவர் ஆயிரம் வீதம் இல்லை, கூடான கோடி வீதம் அவர் செய்த அப்படி அதை செய்கிறத நூற்றுக்கு நூறு வீதம் சரி. ஸோ அப்போ அதில் நாங்கள் என்ன வச்சோம்னா, எங்களை வந்து வேணுமென்று சொல்லி இல்லை நான் இதன்ற மாதிரி ஆக்கள் வெறிவீனம் தான் இருந்தேன். நீங்கள் அங்கே விஜயம் செய்கிறதா அது உங்களுக்கே தெரியும் தானே. அப்போ ஆக்களும் சொன்னாங்க. அப்போ அதால எனக்கு அது ஒரு வணக்க சஞ்சனா போச்சுட்டு. சாரி தம்பி, மன்னிச்சு கொள்ளுங்க.
மற்ற சினேக் பாபு எப்படி இருக்கிறீங்க?
ஓ சொல்லுங்க. நல்லா இருக்கும், நல்லா இருக்கும், சொல்லுங்க.
ஆ நீங்க அங்க ஊர்ல டாய்லெட்டை கழுவுனீங்க.
சரி சரி, இங்கே தம்பி இந்த சண்டையில் வேண்டாம்.
இல்ல நீங்க செய்த வேலை தான் நாங்க,
இப்பதான் நாங்கள் அன்பா கழுவினாங்க. விடுங்க விடுங்க.
வந்தா கருத்தியெல்லாம் வந்து பேசி போட்டு போங்க, ஆளுமையா பேசுங்க, அறிவுபூர்வமா பேசி போட்டு போங்க.
நீங்க செய்த வேலை தான். அப்ப மற்றவங்க பாரு பாரு பாரு. அப்ப நீங்கள் நான் உங்கள்ட்ட ஒன்று கேட்கிறேன் பாருங்க.
வந்து அவன் கக்கு சொல்லுறான் இவன் கக்கு சொல்லுறான்னு தேவையில்ல
இல்ல இல்ல சரி, அது
இல்ல இல்ல உங்கள்ட்ட
கதை கதைக்காது.
விடுவோம் விடுவோம் விடுவோம்.
ஒன்று கேட்கிறேன், நீங்க கருத்தியலா சொல்லுவீங்க எல்லாம்.
நான் உன்ன மாதிரி நான் உன்ன மாதிரி நான் கக்கூஸ் கதையை காட்டி நிக்கிறேன்.
இங்க உன்ன மாதிரி இந்த மாதிரி
தியாகி தியாகி
இல்ல இல்ல தியாகி தியாகி இங்க
நானும் உன்ன மாதிரி தான் கேட்பேன்,
தியாகி
இல்ல
வேணாம், இங்க வேணாம்,
தியாகி
இல்ல இல்ல தியாகி, இல்ல ஒரு தடவை இங்க அண்ணா
சரியோ? நான் விளங்கிச்சோ?
தியாகி.
இதுங்க தம்பி இங்க வாங்க, சண்டை பிடிக்காதீங்க.
விநாயக் விடுங்க விடுங்க. தியாகி விநாயக் விடுங்க.
இதுகளுக்கெல்லாம் நான் உங்களை அன்பா தான் மேலே ஏற்றி விட்டேன் நான்.
இவர் ஏதோ இல்ல, இவர் அந்த தளத்துல ரெண்டு எழுதுறார், அந்த தளத்துல ரெண்டு எழுதுறார்.
அது ஓகே.
சுரேஷ் ராகு என்ன ஏடிஎல் வேற மாதிரி நாலு பேர் பேர் போட்டு கழுதின போய் நம்ம கடைசி எழுதுறார் அங்க சொந்த தளத்துல. இங்க வந்து இப்ப நடிக்கிறார். உன்ன மாதிரி நடிச்சு பழக மாட்டோம் நாங்க, விளங்குச்சோ? கதைக்கிறத நேரம் எங்கேயும் போய் கதைப்போம். அங்கே ஒரு நடிப்பு, இங்க ஒரு நடிப்பு.
அதுல கணக்கு எழுதுன்னு கணக்கு அது தியாகி கணக்கு எழுதுன்னு சொல்லி ஸ்கிரீன்ஷாட் எடுத்து அனுப்பினா வைக்கிறாங்க.
ஆஹ்
கணக்கு அதை
யா யா அதை விடுங்க.
அங்க எழுதுறார் நாலு பேர் களி தின்ன பையனை மட்டும் எழுதுறாரு அங்க ஒரு இடத்துல.
கவலைப்படல. அந்த ஏகே ஏக போடித்தவனும் வேற ஏக ஏக போடித்தவனும் வேற ரெண்டு கணக்கு எழுதி கொண்டு இருந்தவ இங்கே
இப்ப இங்க வந்து நடிக்கிறார்.
இதுல
ஆஹ்
வந்து எழுதி.
ஒரு பிரச்சனை என்னன்னு சொன்னா தியாகி வந்து எந்த ஒரு குணம் என்னன்னு சொன்னா, நான் எவரையுமே அந்த தளங்கள்ல உண்மையில நான் ச- நான் அதான் இப்ப சொறி கேட்டேன், நான் மன்னிப்பு கேட்டேன் என்று சொன்னா நான் அந்த கோபம் வந்து காய்ச்சிட்டேன்னு சொல்லி நான் அப்படி ஒரு தடவையும் புண்படுத்துறேன் இல்லை. அப்ப நாங்களும் கவலையில இருந்த நீங்க அப்ப இப்படி போட்டோ ஓடியா தான் இதன்னு நாங்கள் வந்து சாரி.
இப்ப இப்ப பாருங்க, இவருக்கு நாங்கள் ஒரு அவ நாங்க ஒரு அவதூறு மாதிரி ஒரு கதை சொன்னோம், இவருக்கு பிடிக்கலன்னா அப்ப இவரை எவ்வளவு அவதூறு டாக்டரை பற்றி. அப்ப இவரெல்லாம் என்ன பார்த்துட்டு வைக்கிறார் அது எல்லாத்தையும்.
உண்மையா கதை என்னப்பா?
இல்ல இல்ல நீ நீங்க கதைக்கிறது நாங்கள் உண்மை
சரி சரி, ஓகே ஓகே ஓகே, சரி சரி, விடுங்க விடுங்க.
தியாகி
கதைக்கிறேன்னு சொன்னா நீங்கள் எல்லாம் உண்மை கதைக்கிறீங்களோ?
சினேக் பாபு சினேக் பாபு சினேக் பாபு உண்மையா கதைங்க.
சரியா
உங்களோட கற்பனை வாதத்தை வந்து இங்க பிரதிபலிக்காதீங்க.
சரி
அப்ப நீங்களும் கற்பனை வாதத்தை பிரயோகிக்க கூடாது.
நாங்க உங்களை மாதிரி கற்பனையில நாங்க கதைக்க இல்லையா? கற்பனையில வாழ இல்லையா நாங்க?
நாங்க கற்பனை நாங்க கற்பனை சொல்லலையே.
தியாகி தியாகி தியாகி
இப்போ
இல்ல இல்ல தியாகி வேண்டாம் விடுங்க.
தியாகி விடுங்க, உங்களை பற்றி எல்லாரும் அறிவார்கள், விளங்கிட்டோம். நீங்க வெளிச்சம் இங்க வந்து கொச்சு போட்டு சாம்பார் போட்டு உங்களை வந்து தேய்ச்சி மினு மினுக்க காட்ட வர வேண்டாம்.
கீழே பாருங்க, உங்களை பற்றி எழுதினோம், அப்படி இருந்து உங்களை ஏத்தி இருக்கிறோம்ல.
எல்லாருமே அறிவினோம், விளங்கிட்டோம்.
எங்க எங்க எங்களுக்கு அப்படி தே- தேவையில்லை, அவசியம் இல்லையாக்கா.
கீழே கீழே எவ்வளவு எவ்வளவு மெசேஜ் வருது, உலகம் அறியும் உங்களை.
கீழே எழுதுறவனுக்கு கீழே எழுதுறவனுக்குலாம் நான் கருத்து சொல்லிடுமா?
அல்ல, உலகம் அறியும். நீங்கள் அங்க என்ன மெசேஜ் போட்டு கொண்டு நின்ற நீங்கள் எரியிற நெருப்புல இன்றைக்கு எண்ணெய் ஊத்தலாம்னு நீங்க எதிர்பார்த்துட்டு இருப்பீங்க. உங்களுக்கு மூக்கு நாக்கெல்லாம் பேத்து இன்றைக்கு அந்த அந்த இதை கொட்ட வந்திருப்பீங்க.
அதுல என்ன, அதுல எங்களுக்கு என்ன கிடைக்க போகுது? இல்ல எங்களுக்கு அதுல என்ன கிடைக்க போகுதுன்னு கேக்குறேன்.
விளங்கிட்டு என்ன கிடைக்க போதுன்னு ஏதோ கிடைக்கிறபடியா தானே அங்க நீங்க மாறி மாறி ஓடுறீங்க,
அது அது அனுபவப்பட்ட உங்களுக்கு தான், உங்களுக்கு நீங்க உங்களுக்கு தான் அனுபவம் இருக்கு அதுல.
நீங்க நீங்க தியாகி போற போக்க பாருங்களேன், உங்களுக்கு ஒரு கொஞ்ச நாளையால உங்களுக்கு பென்ஷனே வேற விஞ்சே வாங்க மாறி மாறி போட்டோ காட்டி.
மாறி மாறி ஓடுறீங்க. ஏதோ கிடைக்கிறபடியா தானே ஓடுறீங்க.
சரி சரி விடுங்க விடுங்க, அல்ல அதை விடுங்க.
ஆஹ் கிடைக்காதபடியா ஓடுறீங்க.
வல்றக்கா வல்றக்கா இங்க வாங்க வச்சாங்க ஒரு தடவை பண்ண எல்லாரும் சந்தோஷமா இருக்கிற நேரத்துல சந்தோஷமா இருப்போம், ஹாப்பியா இருக்கிற நேரத்துல ஹாப்பியா இருப்போம். நாங்கள் எல்லாருமே ஒரு லட்சியத்தை அவர் மாதிரி வேற மொழியை இல்லை தானே.
இல்ல நாங்கள்
சரி விடுவோம்.
இல்ல இல்ல என்னன்னு சொல்லி சொன்னா, என்னன்ற ஒரு கேள்வி ஒன்று இருக்கு.
நாங்க
என்னன்னு சொல்லி சொன்னா, இவ்வளவு ஆக்கப்பூர்வமா அரசியலை சட்ட தெளிவா இதுல பேசுற நீங்கள் இந்த இலங்கை இறையாண்மைக்கு எதிராக இந்த பிரச்சனை வரும்னு சொல்லி அதே உணராம போனீங்களா? அப்ப நான் உணர்ந்தேன், நான் இதை நான் இதை உணர்ந்து நான் என்ன நான் இதை
தியாகி நாங்கள் தியாகி நீங்க உணர்ந்த
இத இதை கேளுங்க.
தளத்துல வந்து சொல்லியிருந்தா நேற்று நேற்று நான் ஏறுறக்கு இருந்தேன்.
தியாகி, நாங்கள் பாசத்தை உணர்ந்த நாங்கள் தியாகி
நான் இந்த தளத்துல
நோ எங்களுக்கு
தியாகி நாங்கள் பாசத்தை
நேற்றுல நேற்று ஏறி நான் இந்த விடயம் கதைக்கிறதுக்கு இருந்தேன் நான்.
நோ நோ இதுக்கு இறையாண்மை, இலங்கை இறையாண்மைன்றதை எங்களுக்கு நாங்கள் வந்து இலங்கையில பிரச்சனை இருக்கலான்னு சொல்லித்தான் ஆரம்பத்துல இருந்து இங்க வந்து அசூல் அடிச்சிருந்தோம். நாங்க அப்படி பார்த்தா எல்லா தமிழரையும் உங்கள இருந்து எல்லாரையும் கொண்டே தான் உள்ள போடணும். அதை அதை விடுங்க வந்து.
இலங்கை இறையாண்மையின்படி
மற்றது வந்து எங்களுக்கு வந்து ஒரு உண்மையான ஒரு ஒரு தகப்பனுக்கு ஒரு ரெண்டு பிள்ளைகள் அப்பாவுக்கு உதவ வேண்டியது எங்கட கடமை. அவ்வளவுதான் தான் நாங்கள் செய்கிறோம், அவ்வளவுதான்.
இப்ப நாங்களே நாங்களே இங்க வந்து என்ன நம்பி அரசியல் படிச்சு நாங்கள்
ம் இலங்கை இறையாமையை எல்லாம் போராடிய எல்லாம் அசூல் அடிச்சது.
இல்ல, அதை விட இலங்கை இந்த இறையாண்மையினுடைய விசாரணை போய்
இதுல ஆறாவது ஒருத்தர்
ஐயா தியாகி
கொண்டிருக்குது இப்ப.
தியாகி
வணக்கம் ஐயா.
காணாமல் போனது
ஆறாவது ஒருத்தர் சொல்லட்டும், இயக்கத்துல இருந்தாலும் சரி, இயக்கத்துல இல்லாம இருந்தாலும் சரி, ஆஹ் அங்க பால் குடிச்சாங்களும் சரி,
தியாகி தியாகி வணக்கம் ஐயா. தியாகி ஜேடிஎல்
வணக்கம் அண்ணா.
இங்க வந்து
ஜேடிஎல் ஒரு நிமிஷமா, ஜேடிஎல் ஒரு நிமிஷம் கோவிக்க வேணாம். என்னடா தியாகி, இப்ப நீங்கள் இந்த கேள்விய உங்களையே திருப்பி கேளுங்கோ. இந்த விஷயம் இப்ப யூடியூப்ல தெரியும், பேஸ்புக்ல தெரியும், எல்லாருக்கும் தெரியும், இப்படி ஒரு ஆளுக்கு இந்தியாவில ஒரு பிரச்சனை நடக்குதுன்னு. உங்களோட தளத்தால என்ன உதவியை செய்ய முற்பட்டீங்க?
யாராவது தமிழ் தேசியவாதிகள் இல்லாட்டி
ஆ?
அதை நீங்க அங்க கொண்டு போயிருக்கலாம் தானே, அந்த செய்தி அங்க கொண்டு போயிருக்கலாம் இல்ல?
இல்ல இல்ல, இந்த செய்தி இந்த செய்தி நாங்கள் கொண்டு போக தேவையில்லை.
அண்ணா உல
இப்ப உலகம் முழுக்க தெரியும். ஆனா உங்களுக்கு தெளிவா தெரியும் இப்படி ஒரு சம்பவம் நடந்து கொண்டிருக்கின்றது உங்களுக்கு தெளிவா.
இல்ல அந்த அந்த அண்ணன் அந்த வ- அண்ணன் வந்து வேண்டுகோள் விடுத்தது உங்கள்ட்ட தானே என்ன?
இல்ல இல்ல, அவர் வேண்டுகோள் கொடுத்த
அவர் பப்ளிக்ல வந்து அவர் பப்ளிக்ல
அண்ணா
அவர் வேண்டுகோள்
வந்து
யூடியூப்ல போய் பாருங்க,
தியாகி அவர் வேண்டுகோள் விடுத்தது எங்கள்கிட்டயா இருக்கலாம். ஆனா அவர் ஒரு
ஓ தனிப்பட்ட முறையில உங்கள்ட்ட தானே கேட்டார். அவர் வந்து பப்ளிக்ல வந்து கேட்டிருந்தா கண்டிப்பா எல்லாரும் உதவி செய்திருப்பாங்களே என்ன?
பப்ளிக்ல தானே போட்டது.
ஐயோ, இப்ப இப்ப நீங்கள்
உங்களுக்கு என்ன காது
பப்ளிக்ல கேட்டுருக்கு,
இப்ப நீங்கள் தியாகி
எங்க பப்ளிக்ல போட்டா?
பப்ளிக்ல கேட்டுருக்கு தியாகி.
இப்பதானே பப்ளிக்ல போட்ட நீங்கள்.
என்ன யூடியூப்ல போட்டா தெரியாதா உங்களுக்கு?
நீங்கள் இப்ப தியாகி
ரெண்டு நாளா
இல்ல இல்ல போய் பாருங்க யூடியூப்ல.
யூடியூப்ல போட்டா தெரியாதா உங்களுக்கு?
அரே தியாகி நீங்கள்
என்ன என்ன
உங்களுக்கு தெரியும், விளங்குமன்றி.
அதுக்கப்புறமா வாரேன்.
ஆ
என்ன
தியாகி இப்ப நீங்கள்
எல்லாம் விளங்குமன்றி.
சப்டைட்டில் என்ன
அப்புறம் என்ன
சரி, ரெண்டு நாள்
என்ன
ஏ
தானேம்மா போட்டு,
தியாகி
தமிழனா முதல்ல
ரெண்டு நாள் தானே
தியாகி
நீ தமிழனா?
போட்டு.
நான் முதல்ல.
அப்ப நீங்க பொறுப்படுத்தி செய்து கொண்டிருக்கிறீங்க.
இல்ல இல்ல தியாகி தியாகி
நீங்கள் நீங்க இந்த தளத்தினூடாக
இறக்கி விடுங்க கீழே.
யூடியூப்ல பேரை சொல்லிவிடுங்க இருக்கா.
நீங்க பொறுப்படுத்தி செய்யறீங்களேண்டேக்க
என்ன பேர் யூடியூப்புக்கு?
தியாகி இறக்குங்க கீழே.
ஐயா தியாகி
தியாகி உங்களோட தளத்தை குழப்பறதுக்கு தான் வந்திருக்கிறான்.
ஜெ தம்பி
இல்ல இல்ல தியாகி நில்லுங்க வா. என்னென்ன அந்த யூடியூப்ல பேரை சொல்றேன், நில்லு போய் பாருங்க எப்ப அவங்க போட்டுக்கிறாங்கன்னு.
தெரியும். நான் உங்களோட பாக்குறேன், நான் உங்களோட டியூட்டி பாக்குறேன், ஜேடிஎல் உங்களோட பாக்குறேன். அதுல சப்ஸ்கிரைப்
தம்பி
தியாகி, நீ
பண்ணி
உல உல
தமிழனா
இங்க இல்ல
உலகம்
அல்லது எட்டு
தியாகி
பூரா லவுட் ஸ்பீக்கர் பண்ணி செய்யலாது.
தமிழன் பிறந்த எட்டு நான் கனியன் நான் கேட்கிற கேள்வி.
எங்க எங்களால மாத்திரம் செய்ய முடியுமான்னு தெரிஞ்சது.
தியாகி
எங்களால எங்களால கூட இல்ல. இதுக்கு மேலே என்று சொன்னா நான் உலகம் பூரா எங்களால அந்த அளவுக்கு பெரிய தொழில்நுட்பம் ஒன்றும் இல்லை, எங்களால செய்யக்கூடியதை செய்தோம்.
இல்ல, கனியன்னு சொன்ன கதைக்கு தான் நான் சொன்னான் சுரேசன். கனியனை வந்து
ஓ, கனி என்ன சொன்ன கதைக்கு நீ பிள்ளையான பிள்ளையான
இல்ல இல்ல இப்ப தியாகி என்னண்டா மலரக்கா மலரக்கா ஒரு நிமிஷம் பொறுங்கக்கா, தயவு செய்து. இவற்றை இவற்றை கேள்விக்கு நான் அவர்கிட்டயே பதில் எடுக்கிறேன். ஓகேயா? என்னண்டா தியாகி
சரி, நான் ஒருக்கா குளிச்சுட்டு வாரேன். ஒரு ஒரு நிமிஷம் நீங்க கதையங்க, நம்ம வேலைக்கு நான் கீழே இறங்கணும். நாங்க உங்களை விட்டுறேன். நீங்க கதையங்க, நான் டூ ஒரு பத்து நிமிஷத்துல வருவேன். கதைங்க.
அரே தியாகி, இப்ப நீங்க சொன்னீங்க உங்களுக்கு இந்த விஷயம் நடக்குமென்று எனக்கு நேற்றே தெரியும், நான் இதுல அரசியல்ல தெளிவா இருந்த நான்.
சொல்லுங்க.
அப்ப அதெல்லாம் அறிஞ்சிருந்த நீங்கள் இந்த விஷயத்தையே உங்களோட தளத்துல போய் எடுத்து அதுக்குரிய உதவியை செய்திருக்கலாமே.
அண்ணா நே நேற்று நேற்று தானே உங்களோட இந்த தளத்துல வந்து கேட்டுக்கொண்டு நான் நான்
சரி, நேற்று கேட்ட நீங்க, இன்றைக்கு நேற்று கேட்ட நீங்க
இந்த பண சேகரிப்பு விஷயம் என எனக்கு தெரியுமா? இல்ல, இன்றைக்கு டாக்டர் வந்து இப்படி குண்டப்படுவாருன்னு நான் நாங்க என் கனவுல நினைச்சு பார்க்கலையே என்ன.
இல்ல இல்ல இப்ப உங்களோட தளத்துக்கும் டாக்டருக்கும் சம்பந்தம் இல்ல தானே?
தியாகி தியாகி மூன்று நாளைக்கு முதல் நீங்கள் இந்த தளத்துக்கு வந்திருக்கிறீங்க. கேனியன் வெயிட் பண்ணுங்க. மூணு நாளைக்கு முதல் நீங்கள் இந்த தளத்துக்கு வந்திருக்கிறீங்க, சரியா?
இல்ல இல்ல, நான் நேற்று தான் வந்தேன், நேற்று தான் வந்தேன்.
நான் ப்ரூஃப் காட்டவா?
நான் ரெண்டு நாளா இல்ல.
நான் ப்ரூஃப் காட்டவா?
இல்ல இல்ல
ஆ
நான் ப்ரூஃப் காட்டவா?
இப்ப அண்ணன் இல்ல இல்ல அண்ணன் இப்ப மற்றது நீங்க இது- நாங்கள் இது கதைக்க விழிக்கிட்டதுக்கு முதலே ரெண்டு யூடியூப் தளத்துல நேரடியா அந்த லோயர் காய்ச்சிருக்கிறேன், போய் பாருங்க.
நான் காட்டுங்க.
என்ன அஹ், என்ன பெப்பரா பெப்பரா ஏதோ ஒன்று பே- இது ரெண்டு யூடியூப் நம்ம அஹ், ரெண்டு மூன்று யூடியூப் அந்த lawyer காய்ச்சிருக்கிறேன் தியாகி, போய் பாருங்க.
Pepper and salt. Pepper and salt, pepper and salt, J D L, pepper and
அதுக்கு பிறகு
சோகர் மீடியா போட்டிருக்குது.
salt.
ஸ்னேக் பாபு அண்ணா,
அலைகிற நீங்கள் அங்கேயும் இங்கேயும் அலைகிற நீங்களுக்கு இது தெரியாத
ஆமாம்.
ஸ்னேக் பாபு அண்ணா,
நட்டிப்பு நடிக்க வாரீங்க.
ஓ சொல்லுங்க.
எங்க என்ன வேலை உங்களுக்கு?
அதுக்கு பிறகுதான் தியாகி அவர் எங்களுக்கு சொன்னது நான் இப்படி என்று.
ஏன்
உண்மையா அந்த ஆளுக்கு பதினோராம் தேதி பது
ஏன்னா இங்க வந்து நீங்க
விளங்கல
தியாகி பதினோராம் தேதி அவருக்கு எக்ஸ்பயர்ட் ஆகுது பாஸ்போர்ட். பதினோராம் தேதிக்கு பிறகு அவரை நான் இந்தியாவில வச்சுக்க மாட்டாங்க, ஏதோ ஒரு வழி அவங்க செய்யணும்.
என்னண்டு?
பாஸ்போர்ட் முடிஞ்சதுன்னு சொன்னால் ஸ்ரீலங்கா கவர்மெண்ட் அவருக்கு பாஸ்போர்ட் புதுப்பிக்காது. அப்ப பு- ஒரு உங்களுக்கு இங்க வெளிநாட்டிலேயும் அதே ரூல்ஸ் தான். உங்களுக்கு விசா இருக்கு மட்டும்தான். நீங்க அதுக்கு பிறகு பாஸ்போர்ட் உங்களுக்கு எக்ஸ்பயர்ட் ஆயிடுச்சுன்னு சொன்னா நீங்கள் அசலம் அடிச்சீங்கன்னா இந்த நாட்டை விட்டு உங்களை அனுப்புறது கஷ்டம். அப்ப அதுக்காக தான் அவங்க இவ்வளவு ரை பண்றாங்க. அப்ப கடைசிக்கு அந்த ஆளுக்கு இவ்வளவு லோயரோட காய்ச்சி இவ்வளவு காசு தேவைன்னு தான் அந்த ஆள்கிட்ட நாங்கள் ஒரு உதவி கேட்டபடியால் அந்த ஆள் எனக்கு அடிச்சு எனக்கு சுரேசனைக்கு யாருகிட்ட இருந்தாலும் கேட்டு என்னைய காப்பாத்துங்கன்னு சொன்னபடியா தான் அந்த ஆள் காப்பாத்துங்கன்னு சொன்னது மட்டும்தான் எங்கட காதுல கேட்டது, மற்றது ஒன்றும் எங்கட காதுல கேட்கல. என்ன நடக்கும் அவ்வளவுதான் தெரியும். நான் இந்த அதாவது இந்த வாய்ஸ் ரெக்கார்டிங்கே நான் இதுல போட்டிருக்கிறேன் பாருங்க.
இல்ல அது நான் கேட்டேன், இப்ப கேட்டேன் நீங்க போட்டது.
ஓ.
எல்லாம் கேட்பீங்க, எல்லாம் புடுங்குவீங்க, ஆனால் நியாயம் மட்டும் ஏதோ உங்களோட நாக்குக்கு வந்த மாதிரி பிரட்டுவீங்களே. என்ன நீங்க தமிழை நான் முதல்ல கேக்குறீங்க, முன்னாள் போராளி என்று சொல்லி கொண்டு தெரியுறீங்களா என்ன தமிழனா அல்லது நீங்க முன்னாள் போராளி உங்களுக்கு துடிப்பு இருக்கா, உங்களுக்கு குடும்பம் இருக்கா? ஆஹ்
இங்க
அக்கா இவங்க யார் தெரியுமா அக்கா?
ஒரு துடிப்பு இல்லாத கதை கதைக்கிறீங்க.
மலரக்கா,
அக்கா ஒரு நிமிஷம்.
நீ நீங்க என்ன சொல்லுவீங்க அப்படி துடிப்பு இல்லையாண்டு?
அந்த முள்ளிவாய்க்கால் பிரச்சனை ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு வந்து முள்ளிவாய்க்கால் பிரச்சனை நடக்கல.
நாங்க என்ன நாங்க நான் என்ன செய்யணும்னு உங்களுக்கு தெரியுமா?
தியாகி வாய மூடுங்க ஒரு நிமிஷம். உங்களோட மோதிரையை கிழிக்கிறேன் இப்ப நான்.
பொறுங்க, அவர் வந்த முருகனே கதைக்க விடுங்க.
தியாகி வாய மூடுங்க நீங்க. தியாகி நீங்க வாய மூடுங்க, உங்களோட மோதிரையை நான் கிழிக்கிறேன். ரெண்டாயிரத்தி ஒன்பது நேரம் நீங்கள் மக்களை பிணைய கைதியா வச்சு சுட்டு போட்டு தப்பி ஓடின ஆக்கள் தாண்டா நீங்கள்.
ம் பெரிய கண்டுபிடிப்பு தமிழன், தமிழண்டே பெரிய கண்டுபிடிப்பு நீ.
சரியா? அதாவது நான் தமிழன்டா நீ யாருடாப்பா?
ம் ம் சொல்லு, மிச்சத்தையும் சொல்லு.
நீ யாரப்பா? நான் தமிழன்டா நீ யார்?
உண்ட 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 கற்பனை வாதத்தை மிச்சத்தையும் சொல்லு.
சிங்களவனா?
நீயா உண்ட கற்பனை ஒண்ணுவே, நீயா உண்டு வந்து இதுல உளாருவாய்.
சரியா?
இல்ல, இவ இவரை இறக்குங்க ஜேடிஎல். இவற்ற கதை எங்களுக்கு இங்க தேவையில்லை. இப்படி ஒரு இப்படி ஒரு நாசங்கட்டன் தமிழனை ஏத்தி வச்சிருக்கிறீங்க.
ம்
ஜேடிஎல் ஜேடிஎல் இறக்குங்க இவரை. இவரை மரியாதை கொடுத்து எத்தனை தரம் ஏத்தின இந்த தளத்துல.
இப்ப நான் என்ன என்ன மரியாதை குறைவா இப்ப இதுல காய்ச்சி நான்?
இவருக்கு தெரியும் என்றார். என்ன என்ன தெரியும் என்றீங்கள், பிறகு ஒரு உதவி செய்யல உங்களோட தளத்துல போய்.
இல்ல அதான் இப்ப இப்ப நான் இது இப்ப இவ்வளவு நேரத்துல என்ன மரியாதை குறைவா உங்களோட காய்ச்சி நான் இப்ப சொல்லுங்க.
இல்ல, நாங்கள் மரியாதை கொடுத்து ஏத்தி வச்சிருக்கிறோம். உங்களுக்கு தெரிஞ்சும் உங்களுக்கு ஒரு துடிப்பு இல்லையே.
என்ன துடிப்பில்லைன்னு நீங்க என்னன்னு சொல்லுவீங்க?
மற்ற வேற காசு சேர்த்து அந்த அன்னைக்கு அனுப்பணும் வந்து.
நீங்க எனக்கு துடிப்பில்லைன்னு நீங்க என்னன்னு சொல்லுவீங்க?
அப்ப அப்புறம் என்ன நியாயம் கதைக்கிறீங்க இங்க வந்து?
என்ன நியாயம் காய்ச்சி நான்?
உங்களுக்கு எனக்கு தெரியும் இப்படி பிரச்சனை வர மாட்டேன், இப்படி பிரச்சனை வர மாட்டேன் தெரியும்.
என்ன நியாயம் காய்ச்சி நான்? ஏன் உங்களுக்கு மட்டும் தான் துடிக்குமோ? எங்களுக்கு துடிக்காதோ? உங்களுக்கு மட்டும்தான் போராட்டத்துல பற்றி இருக்குது, இயக்கத்திலையும் பெற்றிருக்கும்.
ஆ அப்ப அப்ப சொல்லும் பாப்போம், சொல்லும் பாப்போம்.
ஏன்னா எங்களை எங்களுக்கு எங்க உங்களுக்கு துடிச்சா தான் துடிப்பு.
காசு காசு கொடுத்த நீரா? காசு கொடுத்த நீரா? நீர் காசு கொடுத்த நீரா?
ஆஹ் உங்களுக்கு துடிச்சா தான் துடிப்பு, எங்களுக்கு துடிச்சா சும்மா அப்ப.
நான் வாய் தான் துடிக்குது உங்களோட
ஆஹ் எங்களுக்கு எங்களுக்கு எல்லாம் துடிக்கும்.
ஏய், இயக்கம் இயக்கம் என்று சொல்லி இயக்கம் இயக்கம் என்று
ஆஹ்
வாய் மட்டும்தான் துடிக்குது
சொல்லி எல்லாம் இங்க
நாங்க
உங்களோட எல்லாரும்.
இருக்கிற மக்களை கொல்ல பாக்குறீங்களா?
நாங்க இங்க வாங்க, நாங்க என்ன நான் என்ன செய்துன்றோம்னு உங்களுக்கு தெரியுமோ?
டேய்,
நீங்க என்ன செய்றீங்க?
ஆஹ்
இயக்கம் இயக்கம்.
என்ன
அக்கா ஒரு நிமிஷம், அக்கா ஒரு நிமிஷம், அக்கா ஒரு நிமிஷம்.
உங்களுக்கு உங்களை உங்களுக்கு சொல்லிப்பட செய்யணும். நான் உங்களை மாதிரி வந்து இந்த தளத்துல வந்து இருபத்தஞ்சாயிரம் காசா இருந்து நான் பப்படம் காட்டுறேன் இல்லை நான்.
அதையே நீர் தானே சொல்லுறீங்க, நீர் தானே இங்க சொல்லுறீர். நான் என்ன சொல்லி ஒண்ணு இருக்கிறேன்னு தெரியுமோட சொல்லுமே சொல்லுமேன்.
ஆஹ் உங்களை மாதிரி பேருக்கும் புகழுக்கும் உதவி பேருக்கும் புகழுக்கும் உதவி செய்யற ஆள் இல்லை நாங்க.
நீர் தானே புழுவலுக்கு சொல்லுறீர், புடுங்குறீர்.
ஆஹ் அது நான் செய்யறதை உமக்கேன்னு சொல்லணும். நான் உமக்கு ஏன் சொல்லணும்?
என்ன புடுங்குறீர்னு சொல்லுவீங்க.
நான் என்ன தேவை இருக்கு அதை கேட்கறதுக்கு நீங்க யாரு?
ஆ முதல்ல அத நீர் தானே சொல்லுறீர், நாங்களா சொன்னோம்?
நான் நான் எந்த நான் உழைக்கிறேன், எந்த காசுல நான் செய்து போட்டு போவேன்.
மலரக்கா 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 விடுங்க, வேண்டாம்.
அதை கேட்க நீங்க யாரு?
தியாகி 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 நான் சொல்றேன் தியாகி
நாங்க ஒன்று இல்லை நூறு செய்து போட்டுருக்கிறேன். அது தெரியுமா உங்களுக்கு?
நீர் தான்
அண்ணா இவனை இறக்குங்க
உங்க உங்களை
சொல்லுறீர்.
அண்ணா.
மாதிரி இந்த விளம்பரத்துக்கு நான் உதவி செய்யற ஆள் இல்லை, சரியா?
அப்ப அப்ப நீர் வாயால
தியாகி
நேற்று உங்க நேற்று உங்களோட விளம்பரத்தை பார்த்து நான் இங்க
தானே புடுங்குறீர். ஆ வாயால தானே நீர்
ம- மலராக்கா மலராக்கா
ஏன் உள்பட்டிக்குள்ள போய் காய்ச்சி காசு கொடுக்க முடியானே?
கதைக்கிறீர். அங்கேயும் இங்கேயும் ஓடி ஓடி, அங்கேயும் இங்கேயும் ஓடி ஓடி கோத்து விட்டு.
ஏன் உள்பட்டிக்குள்ள போய் காய்ச்சி காசு? ஏன் போறங்க இங்க வாங்க
தியாகி
ம-
மலரம்மா.
ஆ
மலராக்கா மலராக்கா இங்க ஒரு நிமிஷம் எனக்கு கதைக்கத்தாங்க தியாகியோட.
நீங்க ஜேடிஎல் நேம் சுரேஷ் நேம் உள்பட்டிக்குள்ள போய் பேங்க் அக்கௌண்ட் நம்பரை வேண்டி அங்க அது உள்ளுக்குள்ளால காய்ச்சி காசை கொடுத்துக்காங்க. என்னத்துக்கு நேரில் வந்து என்ன ஸ்பீக்கர்ல போட்டு கத்தி என்ன படம் காட்டுறீங்களா உலகத்துக்கு?
தி- தியாகி
ஹலோ
நாங்கள் படம் காட்டுறோம்,
தியாகி இங்க வாங்க தியாகி.
தியாகி நாங்க
நீரேன் பார்க்க வாரீங்க?
உங்களோட படத்தை கொண்டு உங்களோட வச்சிருக்குங்க. இங்க எங்களுக்கு சொல்லாங்க நீங்க.
நீரே நீங்க பார்க்க வாரீர். உம்மோட தளத்துக்கு போ.
ஆஹ்
ஏன் நீங்க பார்க்க வாரீர்?
தயவு செய்து தியாகி கதையை பெருப்பிக்க வேண்டாம்.
ஏன் இது என்ன இது என்ன உங்களோட தளமா?
ஆ
தியாகி.
மலராக்கா
ஓ
தியாகி
மலராக்கா
எங்கட தளம்.
மலரக்கா வந்து இதுல தியாகி இது வந்து மலரக்கா மலரக்காவின் தளம் தான் தியாகி.
நீரே நீங்க பார்க்க வாரீர். இங்க என்ன என்ன விடுப்பு பார்க்க வார நீரா?
இது வந்து நீங்கள் மலரக்காவை அப்படி
ஆ.
ம-
கேட்க இல்லாத என்னன்னா, மலரக்கா எங்களோட ஆரம்ப காலத்தில இருந்து பயணிச்சு கொண்டிருக்கிற ஒரு ஆள். அவ வந்து சரியான ஒரு நேர்மையான முறையில தான் கதைப்பா. அது எங்களுக்கு வடிவா தெரியும்.
இங்க ஏன் தியாகி இறக்கிறீங்க? நான் ஒரு கால் கதைக்கிறதுக்கு இருந்தேன்னா நீங்க இறக்கி விட்டுட்டீங்க.
ஜீவன் ஜீவன் அதை என்ன பிரச்சனை என்றால் ஜீவன் அது தெரிந்தானே.